அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்திலிருந்து படிமா.
அப்பொழுது அவர்கள் அவனுடைய யோசனைக்கு உடன்பட்டு அப்போஸ்தலரை வரவழைத்து அடித்து அடித்து
அப்பொழுது அவர்கள் உடன்பட்டு கூப்பிட்டு எப்படி கூப்பிட்டு அடிச்சிருக்காங்க. பிரதர் வா வாண்ணே போயிட்டு என்ன என்ன தெளிவா வந்திருக்காங்க, என்ன சிரிக்காம என்ன சொல்ல நீ வாசி.
இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாதென்று கட்டளையிட்டு அவர்களை விடுதலை ஆக்கினார்கள்.
கட்டளையிட்டு
அவருடைய நாமத்துக்காக தாங்கள் அவமானமடைவதற்கு
பாருங்க, அவங்க மைண்ட் எப்படி இருந்திருக்கு. அவருடைய நாமத்திற்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரமாக எண்ணப்பட்டபடியினால்.
அவமானம் பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினந்தோறும்.
போதும், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எதுல சந்தோஷப்பட்டிருக்கான் பாரு. இப்ப எல்லாரும் சேர்ந்து டீம் ஊழியத்துக்கு போறான். உனக்கு 2 அடி ஒரு குத்து, உனக்கு 3 அடி ஒரு குத்து, உனக்கு 7 அடி, இவன் சைஸ் பெருசா இருக்கான், 7 அடி குத்து. இப்படி கிடச்சு வெளியே வரும்பொழுது தெரியாம ஊழியத்துக்கு வந்துட்டேன். இப்ப வராமே இருந்திருக்கலாம், வந்ததுனால என்ன கிடச்சு. இப்படி வர்றவங்க இருக்காங்க. அவங்க எப்படி வந்தாங்களா? இல்ல உனக்கு என்ன கிடச்சு? 2 1, உனக்கு 3 1, எனக்கு 5 1. சைஸ் இருக்குல்ல, 5 1. இவன் சொல்லுதான், எனக்கு இந்த நாட்களில் ஆண்டவர் 5 + 1 கொடுத்ததற்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நம்ம இப்ப எதுக்கு சாட்சி சொல்லிட்டு இருக்கோம்? போன வாரத்திலே 2000 தராம்ஸ் ஆண்டவர் தந்தார். இந்த மாசத்தில் எப்படியாகிலும் 2500. நம்ம சாட்சி இப்படி இருக்கு. அவங்க அப்படி இல்லை. இந்த வாரத்திலே 5 1 கிடைக்க கர்த்தர் உதவி செய்தார். வருகிற வாரத்திலே 8 ஆகிலும் எதிர்பார்க்கிறேன். அதம்மா உள்ளான மனுஷன். இன்னைக்கு பிரச்சனை வரும் பொழுது சோர்ந்து போய்விடுகிறேன். ஊழியத்தை குறித்த சோர்வு, குடும்பத்தை குறித்த சோர்வு, ஜபத்தை குறித்த சோர்வு, விசுவாசத்தை குறித்த சோர்வு, ஊழியம் செய்வதை குறித்த சோர்வு. ஆனா அன்னைக்கு அப்படி இல்லை. பாடுகளை இப்படி ஏற்றுக்கொண்டார்களாம் மகிழ்ச்சியோடே. அப்போ ஒரு மனுஷன் உள்ளான மனுஷன்ல ஹெல்த்தியா இருக்கிறான்னா உடனே புரிஞ்சுக்கிடணும், என்னத்தான் சொன்னாலும் மிஸ்டர் எருமமாடு மாதிரியே இருப்பான். பேசக்கூடாதுன்னு. ரைட். என்ன அடுத்த வசனம் அழகா சொல்லுது, தினந்தோறும் என்ன சொன்னாங்க முந்தின வசனத்துல? ஆமீன், பேசக்கூடாது என்று கட்டளையிட்டார்கள். அப்படித்தானே சொல்லுது 40ஆம் வசனத்துல, பேசக்கூடாது என்று கட்டளையிட்டார்கள். ஆனா 42 சொல்லுது, தினந்தோறும் தேவ ஆலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடா.
வீடுகளில் இடைவிடாமல்
இதுவரைக்கும் எப்படித்தான் வியாழக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் பேசிட்டு இருந்தாங்க. என்னைக்கு கூப்பிட்டு அடிச்சாங்களோ கமிட்டியா தீர்மானம் பண்றேன், இதை வர வாரத்துக்கு 3 நாள் தான், இனி டெய்லி. அதான் பாருங்க, இடைவிடாமல் சொல்லுங்க இந்த வார்த்தையை. இதுக்கு காரணம் என்ன?
இதுக்கு காரணம் என்ன? ரொம்ப ஹெல்த்தியா இருந்தாங்களா? வெளியே ஒரு மாதிரி தான் இருந்தாங்க. ஆனா உள்ள எப்படி இருந்துச்சு? கர்த்தர் நடத்துவாரியா, கர்த்தர் நடத்துவார். அழைத்தவர் கைவிட மாட்டார், அபிஷேகித்தவர் கைவிட மாட்டார், ரட்சித்தவர் மறக்க மாட்டார். அந்த உள்ளில பலன் இருந்து, அதனாலதான் மனிதனுடைய வார்த்தைகள் இவர்களை ஒண்ணுமே செய்யலை. இல்ல ஊழியத்திற்கு விரோதமா எவ்வளவோ எழும்பின பொழுதும் ஆமீன், இந்த சைடில் அவன் வருவான், வரட்டில் பல கொல்லணும், இந்த ஆளு போய் ஒளிஞ்சதுட்டு போயிடுவான். அவனுடைய பலன் எப்படி இருந்துச்சு? கர்த்தருக்குள் பலனாய் இருந்தார்கள். அதுதான் ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு பகல் பொழுதிலே இந்த திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் உள்ளான மனுஷனில் பலனுள்ளவர்களாக்குவேன். காரணம் என்ன? எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை சேவிக்கிறவர்களாகும்படி. அல்லேலூயா. ஒரே ஒரு வார்த்தை மட்டும். ரோமருக்கு எழுதிய நிருபம், உள்ளான மனுஷனில் பலன் உள்ளவர்களை. ஆமென். தோத்திரம் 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 தோத்திரம். ரோமர் 8ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். 12ஆம் வசனம் முதல் வாசிங்க.
ஆகையால் சகோதரரே, அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
11லிருந்து வாசிங்க. அன்றியும் இருந்தால் ஒரு ஆமீன் சொல்லுங்க. எல்லாரும் சத்தமா சொல்லுங்க. சரீரத்தை உயிர்ப்பிக்கிற ஆவி. நல்லாவே இல்லை, ரொம்ப வீக்கா இருக்கு. சரீரத்தை உயிர்ப்பிக்கிற ஆவி சொல்லுங்க. ஒரு முறை கூட சொல்லுங்க. சரீரத்தை, சரியா? ஆமே, ஆவி. சரி, அடுத்த வாசி. ஆகையால் சகோதரரே
மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல.
அல்ல
மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள்.
சாவீர்கள்.
ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்.
பாருங்க, ஆவியினால் சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். அப்படித்தானே இருக்கு? அப்ப நீங்க நல்லா கவனிங்க, ஆவி எனக்குள்ள பலனா இருந்தா மாம்சம் எனக்குள்ள கிரியை செய்யாது. புரியுதா இல்லையா? கோபமா இருக்கட்டும், சண்டையா இருக்கட்டும், இச்சையா இருக்கட்டும், பார்வையா இருக்கட்டும், எதுவோ எதுவோ ஆவி எனக்குள்ள பலனா இருக்குன்னு வைங்க, மாம்சம் எனக்கு காலுக்கு கீழே அட்டிப்பட்டு நிற்கும். எந்த இடத்துல ஆவி வீக்கா இருக்கோ அந்த இடத்துல மாம்சம் தோத்துறம். இப்ப பார்த்துக்க, இப்ப பார்த்துக்க, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? சில நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, ஏய் நான் யாருன்னு உனக்கு கன்னியாகுமரி மாட்டுக்காரங்க இருக்கிறா இல்லையா? என்ன சொல்லுவீங்க? ஏய் பேசிட்டு இருக்க, நான் யாருன்னு உனக்கு தெரியாது. எனக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு, நீ மாம்சம். ஆவி உனக்கிட்ட இருந்திருந்தா இந்த வார்த்தை உனக்கிட்ட என்ன செய்யாது? அதான். அல்லேலூயா. ஆவி பலப்படும் பொழுது மாம்சம் கீழ்ப்படும். இப்ப நீங்க நல்லா கவனிங்க, நல்ல ஊழியம் செய்றீங்க, நல்ல ஆராதனை நடத்துறீங்க, நல்ல காரியங்களை நடப்பிக்கிறீங்க. ஆனா இன்னும் மாம்சம் தலை தூக்கி இருக்குது. நீங்க எல்லாம் செய்யறது சரிதான், ஆவி இன்னும் பலனடையலை. அதனாலதான் மறைமுகமான வாழ்க்கையில மாம்சம் இன்னைக்கும் தலை தூக்கி நிற்கும்.
நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. சின்ன வார்த்தையில கூட உங்களை சகிக்க முடியல, சின்ன காரியத்துல கூட டென்ஷன் ஆகுறீங்க, சில மறைவான ரகசிய பாவங்களை விட முடியல. காரணம் என்ன? நீ ரட்சிக்கப்பட்ட பிள்ளைதான், ஆனா ஆவியில் பலன் இல்லாதவன். ஆவியில பலன் இருந்தா மாம்சம் எழும்பவே செய்யாது. இயேசு நாமத்துல இட்டுக்கணும். அதுக்குன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு 100% ஆவியில இருக்க முடியுமா? இருக்க முடியாது. நான் 100% ஆவியில வந்தா பாடி வீட்டில் இருக்கும். என்ன பாஸ்டர் பேயிம்பியா நீனு? அப்ப ஆவியும் மாம்சமும் ரெண்டும் சேர்ந்து தான் வேலை செய்யணும். என்ன இது இதை அடக்கி வச்சுக்கிட்டாங்க. ஆனா ரெண்டும் வேணும். மணி என்னாச்சு? மணி 11. அல்லேலூயா சொல்லுங்க. இதை நம்ம கரண்ட் இருக்குல்ல, வேலை செய்யற எலக்ட்ரிஷியன், பவர் லைனும் எர்த் லைனும் இருக்குல்ல, ரெண்டும் சேர்ந்தே தானே போகும். எங்கே போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தொடட்டு பாப்ப பீச்சு போயிடும். உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? ஆனால் பாசிட்டிவ் நெகட்டிவும் கோமால இருக்கிறீங்களாப்பா? இல்லை என்ன தப்பா என்ன சொன்னோம்? சரிதானப்பா? எங்கே போனாலும் இது ரெண்டும் சேர்ந்து தான் போகும். எர்த் இல்லாம மன்னிச்சுக்கிடுங்க, என்ன தெரியாம கேட்டேன். பாசிட்டிவ் இல்லாம நெகட்டிவ் இல்லை, நெகட்டிவ் இல்லாம பாசிட்டிவ் இல்லை. ரெண்டு வேலை செய்தாலும் ரெண்டும் சேரும். ஆனா ரெண்டு பேரும் ஒரே ஒயர்ல தானே போறிய. இன்னொரு ஒயர் ரெண்டாயிரத்துக்கு ஒரே ஒயர்ல போங்கன்னு சேர்த்து முடிச்சு பாரு. ஆவியும் மாம்சமும் ஒரே பாடிக்குள்ளதான் இருக்கு. ரெண்டு பேரும் சேருங்க, சேர. ஏன்னா இது அடியுங்கும், அது சொல்லுது அடிக்காத பாவம். இது சொல்லும் ஜெபிங்கும், அது சொல்லு ஐயோ டயர்டா இருக்க படுங்கும், அது சொல்லு ஃபாஸ்டிங் இருங்கும், இது சொல்லு நோ உங்களுக்கு உனக்கு ஏற்கனவே அல்சர் இருக்காதேங்கும். இந்த ரெண்டுமே இது காணிக்க குடுங்கும். எது ஆவி பாவம் இல்ல, ஊழியத்துக்கு உதவி செய்யணுமே, தோத்தர் குடுங்கும். அது சொல்லு வேண்டாங்க, ஒரு குப்பூசுக்குள்ள பைசா இருக்கு கொடுக்காதேங்கும். அப்ப இது இந்த ரெண்டுமே சேர்ந்துதே இருக்கும், ஆனா சேராது. சில ஆட்கள் இப்படிதான். இது என்ன பாஸ்டர், நான் 10 வருஷமா இவன் கூட வாழ்றேன், இப்படித்தான் போயிட்டு இருக்கு. சேர்ந்துதான் இருக்கும், ஆனா சேர மாட்டேன். என்ன சிரிக்கிறிய? இங்கேயும் அப்படித்தானோ? அவள்கிட்ட கேட்டா சொல்லுதா என் குழந்தைகளுக்காண்டிதான் இவன் கூட வாழ்ந்தேன், அவங்கிட்ட கேட்டா சொல்லுதா இந்த பிள்ளைகளுக்காண்டிதான் இவ கூட வாழ்றேன். ஆனா ரேஷன் கார்டு சேர்ந்துதான் இருக்கு. அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்ந்துதான் இருக்கும், ஆனா சேர மாட்டேன். இப்ப புரியுதா? இப்ப பாரு, எந்த நாட்டுல போனாலும் நம்ம பேசுகள் இப்படித்தான் இருக்கு.
இப்ப புரியுது இல்ல? இதுக்கு மேல ஒரு விளக்கம் வேணுமா? இல்லை. அப்ப ஆவியில் பலனாய் இருக்கிறவனின் மாம்சம் ஆவிக்கு என்ன செய்யும்? கீழ்ப்பட்டிருக்கும். அவன் பரிசுத்தமாய் இருப்பான், பாவம் செய்ய முடியாது, பாவம் செய்ய முடியாது. அப்ப இந்த பகல்வேளை ஆவியானவர் சொல்லுகிறார், ஆவியினாலே சரீரத்தின் மாம்சத்தை கீழ்ப்படுத்துவதற்கு உள்ளான மனுஷனின் பலன் தேவை. ஒரே ஒரு நிமிஷம் எந்திரிங்க போகும். கர்த்தர் நல்லவர். இந்த பிரசங்கம் எல்லாம் இதுதான் பாயிண்ட்டுக்கே இப்போ தான் தொட்டிருக்கோம். மூணாவது நாள் இன்னொரு வாட்டி பார்ப்போன்னே கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.